எல்லாருக்குமே வணக்கம். என்னதான் விரதம் இருந்தாலும் ஒரு சில பரிகாரங்கள் செஞ்சாலும் சோதனைகள் வரதான் செய்யும். அதெல்லாம் மறந்து உள்ளந்தோடு நீ என்னதான் சோதிச்சாலும் உன்னை நான் விடமாட்டேன் என்று முருகர்கிட்ட ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு நம்ம செய்கிற பூஜையை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா ஒரு நாள் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. செவ்வாய்க்கிழமைன்றால அப்பன் முருகனுடைய உகந்த நாள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஆடி செவ்வாய். இந்நாளில் நம்ம கோரிக்கைகள் கஷ்டங்களெல்லாம் சொல்லி அப்பன் முருகனுக்கிட்ட விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக நம்ம கஷ்டங்களெல்லாம் நீங்கிடும். அதுலேயும் கடன் பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு முருகர் கோவிலுக்கு போயிட்டு 6 அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றி நம்ம கற்கண்டு நைவேத்தியமாக வச்சு அது எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு நம்ம வழிபட்டு வந்தோம்னா கடன் தொல்லையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். இன்னையோடைய ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பை ஒரு பவுலில் ஃபுல்லாக நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது வீட்டில் தெய்வ சக்தியும் அதிகரிக்கும், லக்ஷ்மி கட்டாட்சமும் கூடும். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இந்த மாதிரி ஆன்மீக தகவலெல்லாம் நிறையவே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.